நீ மலரா மலரா மலரானால் எந்தன் பேரே பூவாசம்.
நீ மழையா மழையா மழையானால் எந்தன் பேரே மண் வாசம்.
ஒரே சுவாசமே ஜோடி ஜீவன் வாழுமே உயிர்.
அனைவருக்கும் வணக்கங்க. இனிய காலை வணக்கம். இது வந்து ஃப்ரைடே மார்னிங் எடுத்துட்ருக்கிறேன். காலையில் பால் வாங்கிட்டு வந்துட்டு வெண்டைக்காய் கீரை ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ அடுத்து என்ன வேலை பார்க்கலான்னா சமைக்கிற வேலை பார்க்கணும். அதுக்கு முன்னால் வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். கூட்டி எடுத்துட்டு பாத்திரம் கழுவ வேண்டியதெல்லாம் இருக்குதுங்க. ஒரு நாள் முழுசும் ஒரு லேடிஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்கோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ காலையில் எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். கூட்ட ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும். இன்றைக்கி தம்பிக்கு எக்ஸாம் இருக்குதுங்க. இன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாம் சோசியல் சயின்ஸ் அவனுக்கு. அதனால் அவனையும் நேரமே எழுப்பி விடணும். அவனை நேரமே எழுப்பி விட்டால் அவன் கொஞ்சம் ரிவிஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான். அதுக்குள்ளே வேக வேகமாக இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்குறேங்க. இப்போ பால் காஞ்சதுமே அவனுக்கு பூஸ்ட்டு போட்டுட்டு எழுப்பணும் அவனை. நானும் காபி சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லோரும் காபி சாப்பிட்டாச்சா? அடுத்தது இன்றைக்கி என்ன சமையல் நம்ம வீட்லேன்னு பார்த்தா மண்பானையில் கீரை கடைஞ்சி தயிர் மோர் வெண்டைக்காய் பொரியலுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இவ்வளோ தான், சிம்பிளாக தான் ஆயிருக்கு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு அஜய்க்கு. அதுக்கு மேலே எதுவும் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க. அதனால மண்பானையில் கடைஞ்ச அஜய் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டுருக்குறான் எக்ஸாம் எழுத. இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி ஆஃப் டே தான், லாஸ்ட் எக்ஸாம்ங்கிறனால. அடுத்து 10 டேஸ் லீவுன்னு ஒரே ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறாங்க அஜய். இருக்கிறான்னு அவனை கிளம்பிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரே சவுண்டுங்க வெளியில். யாருன்னு பார்த்தா நம்ம வீட்டு செல்ல பிராணி பைரவா தாங்க. அவன் ஒரே சவுண்டுங்க. என்ன அவனை மட்டும் கண்டுக்கிறீங்க, அஜய் அண்ணனை மட்டும், என்னை கண்டுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சவுண்டு. அப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இருந்தாலும் உள்ளேயே நாங்கள் இருக்கிறோம் அவங்ககிட்ட வரலின்னு சொல்லிட்டு ஒரே சவுண்டு. கட்டி வேற வச்சிட்டங்களா, கழட்டி விட்டால் கேட்டுக்கு வெளியே வெளியே போயிடுவான். அதனால் கட்டி வச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரே சவுண்டு. பைரவா, என்னடா பைரவா, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு அவங்ககிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரே கம்ப்ளைண்ட்டு கழட்டி விட சொல்லி. சரி இரு அண்ணனை கிளப்பி விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ, இந்த இது பயனுள்ள வீடியோன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்ன பயனுள்ள வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த செடி தாங்க. இதுக்கு பேர் வந்து லெமன் கிராஸுங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா கொண்டு வந்து சின்ன ஒரு செடி தான் வச்சாங்க. இது ரொம்ப பெருசாயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் காமிக்கிற கீழே இதிலிருந்து ஒரு இலையை எடுக்கிற. இது பிச்சு நம்ம மோந்து பார்க்கும்போதே லெமன் வாசம் அடிக்குதுங்க. இதுக்கு பேர் லெமன் கிராஸ். இது என்ன பண்ணணுன்னா நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம அப்படியேவும் குடிச்சிக்கலாம். இல்லை அந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிக்கிட்டா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுதுங்க. சுகர் இது வந்து நாட்டு சர்க்கரை இல்லாமையே குடித்தாலும் அந்த லெமன் ஃப்ளேவர் இருக்கிறனால நல்லா இருக்குங்க. ஓகேங்க, பாய்ங்க. மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகேங்க, நான் வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். காலையில் 9:30க்கு போயிட்டேன்னா ஈவினிங் வந்து 6:30க்கு தாங்க வருவேன். உங்களோட ஆதரவு என்றைக்குமே எனக்கு வேணுங்க. சரிங்க, நான் கிளம்புறேன். பாய். இந்த வீடியோவை பார்த்தா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.